Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஸோ இன்றைக்கி நம்ம ஜோஷி ஹெர்பல்ஸில் பார்க்க போகிறது குப்பைமேனி அண்ட் நீம் சோப்புங்க. ஸோ இது வந்து என்னுடைய சிஸ்டர் இன்லா வந்து எனக்கு கஸ்டமைஸ்டாக செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்காக நான் இந்த கஸ்டமைசேஷனாக இந்த சோப்பு ரெடி பண்ணி கொடுத்தேங்க. இதில் வந்து குப்பைமேனி, நீமு, கஸ்தூரி மஞ்சள், ஆலோவேரா ஜெல்லு, இந்த இலைகள் எல்லாமே நம்ம ஜோஷி கார்டன்லேருந்து பறிச்சுதுங்க. நல்லா கொழுந்தாக பார்த்து எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி என்னுடைய கைப்படவே எல்லாமே சூப்பராக செஞ்சு கொடுத்தேங்க. எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லை, ஆல்ரெடி வச்சுருந்த பவுடரும் நம்ம யூஸ் பண்ணாமல் இதை அப்படி பச்சையாக செஞ்சதுனால இது மார்கோ, மெடிமிக்ஸு, அதே போல் ஹமாம் சோப்பு என்ன கலரில் இருக்குமோ அதே மாதிரி வந்ததுங்க. இது கிளிசரின் பேஸில் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அவங்க உடனே வேணுமா எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. இன்னொன்று குப்பை மேனி, இந்த வேப்பிலை, இது எல்லாமே வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு, ஸ்கின் டிசீஸ் இதாக இருந்தால் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வெயில் நேரத்தில் இச்சிங் ப்ராப்ளம் நிறைய இருக்கும் நமக்கு. ஸோ அதுக்கு இந்த சோப்பு சூப்பராக நமக்கு யூஸ் ஆகும். அதனால தான் அவங்க எனக்கு இதை கஸ்டமைஸாக பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டதுனால அக்கறையாக பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. இதில் பயன்படுத்தியிருக்க இந்த மூலிகை எல்லாமே வந்து தோல் சம்மந்தப்பட்ட தேமல், அரிப்பு, அலர்ஜி போன்ற நல்ல ஒரு நிவாரணமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இதை மாதிரி கஸ்டமைஸ் சோப் ஏதாவது வேணும்னா ஜோஷி ஹெர்பலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்கப்படுங்க.